எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அதிசயமாக என்னுடைய பையன் வந்து அஞ்சு மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டான். கொஞ்சம் வந்து வேலைலாம் வேறு கொஞ்சம் வீட்டில் அதிகமாக இருந்தது. சரி ஏதாவது சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா எனர்ஜியாக வேலை செய்யலாமா அப்படின்னு அப்பாவும் பையனும் கேட்டாங்க. அதனால் நான் வந்து ஒரு அருமையான சூப்பராக சாயங்காலம் வந்து ஈவினிங் ஸ்நாக்காக ஒரு போண்டா செய்ய போகிறேங்க. இப்போ நம்ம வந்து போண்டாக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். கடலை மாவு, மைதா மாவு, வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துடலாம். இப்போ நல்லா கலந்துட்டு தண்ணி சேர்த்து போண்டா மாவு பக்குவத்துக்கு கரைச்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக இலக்கமாக இருந்ததுன்னா போண்டா வந்து நல்லா பூ மாதிரி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து போண்டாவுக்கு மாவு இலக்கமாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ மாவு பிசைஞ்சிட்டேன். இப்போ ஓரமாக வச்சுட்டு நம்ம எண்ணெய் வந்து காய்ச்சிக்கலாம். போண்டா செய்யறதுக்கு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எடுத்து இந்த மாவில் ஊற்றிடுங்க. அப்போ வந்து நல்லா போண்டா வந்து நல்லா மொறு ஆமாம் மொறு மொறுன்னு வரும்.
கிரிப்டியாக வரும்.
ஆனால் எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் ஊற்றும் போது அந்த சிட்டு சிட்டான்னு வெடிக்கலை, என்னன்னு தெரில. பாரு சூடாக இருக்குன்னு பாரு.
மாவு டைட். ஆமாம், சூடாகுது.
ஏ ஆமாப்பா, எப்படி இப்போ ஸ்பூன் எங்கே? எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்குது. ஸ்பூனில் ஃபஸ்ட்டு கலந்துட்டு அப்புறம் கையில் கலந்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம போண்டா போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக போட்டுக்குங்க. நான் வந்து கடாய் வந்து ஆழமாக இருக்கிறதுல போட்டால் கொஞ்சமாக தான் பிடிக்குதா, அதனால தான் இந்த மாதிரி அகலமாக இருந்தால் நிறையா போடலாம்ல.
ஆனால் எண்ணெய் நிறையா ஊற்றணும், நல்லா அகலமாக இருந்தா.
ஆமாம், எண்ணெய் தான் ஊற்றணும். நம்ம குழம்பு தானே தாளிக்கிறோம், அதனால் சரி ஊற்றிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு. நிறைய பேர் செய்வாங்க, நான் பார்த்துக்கிறேன். சும்மா சின்னதாக வச்சுட்டு நாலு நாலு போண்டா தான் போட்டு எடுப்பாங்களே. பாருங்கள், நல்லா எவ்வளோ நல்லா குண்டு குண்டாக எழும்புது பாருங்கள். போண்டா எழும்புதா தெரியுதா உனக்கு?
தெரியுது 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 தெரியுது.
போதும்.
இது இங்கே கூட ஒன்று போடலாம்.
இன்னொரு வாட்டி காலியாக இருக்கும். மாவாயிடுச்சு.
சரி,
ஒரு பக்கம் வந்து போண்டா வந்து வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஆமாம், நிறையா நாள் வந்து நான் பதில் சொல்லணும்னு நினச்சிக்கினே இருப்பேன். அதை வந்து டைமே இல்லாமல் டைம் இல்லாமல் இல்லை மறந்துடுவேன் நான்.
எதுக்கு என்னத்துக்கு?
என் முடியை பற்றி கேட்டிருந்தாங்க. முடி நி நிஜமாகவே நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு முடி நல்லா அடர்த்தியாக தாங்க இருந்தது. அங்கங்கே ஊருக்கு முன்னே பெங்களூர் போயிட்டு ஒரு பத்து நாள் இருந்தாங்களா, அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே இருந்துட்டு அப்புறம் வந்து பிரியா வீட்டுக்கு போனானா, பிரியா வீட்டில் ரொம்ப உப்பு தண்ணி. பெங்களூர்லேயே வந்து எங்கள் தங்கச்சி வீட்டில் நல்ல தண்ணி, உப்பு தண்ணி இல்லை. எங்கள் தங்கச்சி பொண்ணு வீட்டுக்கு போனால் அங்கே போனால் பயங்கர உப்பு, முடியெல்லாம் கொட்டி போச்சு. ஆனால் நீட்டாக மட்டும் வளர்ந்தது, முடி ஆனால் கொட்டி போச்சு. இதுக்கு மேலே வந்து எண்ணெய்லாம் வச்சு நல்லா வாரி டெய்லி நல்லா பண்ணி முடியை வந்து இன்னும் கொஞ்சம் நீட்டாக வளர்ந்து வைக்கணும். கேட்டாங்க, முடி வந்து ரொம்ப நல்லா வளர்ந்துக்குது.
அப்போ முடி கட் பண்ண மாட்டேங்குமே, முடி கட் பண்ண மாட்டேன்.
ஆ அது கட் பண்ணுறதெல்லாம் எல்லாம் அதுக்கு ஒரு டைம் இருக்குது. அப்போ முடியை பற்றி பேசிக்கலாம்.
ஏன்னா அடிக்கடி கட் கட் பண்ணி போடல, அதான் கேட்குறேன்.
நான் வந்து நான் எண்ணெய் வந்து வீடியோ போட்டுக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் என்ன தடவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எண்ணெய் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டு மூணு எண்ணெய் போட்டிருக்கேன். அந்த எண்ணெய் மட்டும் தான் நான் வந்து ஒரு மணி நேரம் முன்னாடி வந்து அடர்த்தியாக வச்சுடுவேன். நிறைய முடி எண்ணெய் ஃபுல்லாக வச்சுடுவேன். அப்படியே நல்லா தலை தலை தலைன்னு வச்சுட்டு ஒரு மணி நேரம் அப்படியே கொண்டை போட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சிடுவேன். ஷாம்பு போட்டு சீக்கா போட்டு குளிப்பேன். சீக்கா தான் அரைச்சி வச்சுக்கிறோமே.
நான் அதான் பார்க்குறேன், ஷாம்பு நான் போட்டுக்கிறேன், நீ என்ன ஷாம்பு போடுறேன், எதுவும் ஷாம்பு
அதுவும் அந்த சீக்காவில் வந்து நான் வந்து பெரும்பாலும் அதிகமாக குக்கரில் வெடிப்பேன். என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் வந்து பாத்திரத்தில் சாதம் வெடிப்பேன். அது மெயின் வந்து அது வெடிக்கிற நாள் பார்த்தீங்கன்னா நான் குளிக்கிற அன்றைக்கி, தலை குளிக்கிற அன்றைக்கி தான் சாதம் வெடிப்பேன். ஏன்னா அந்த கஞ்சி தண்ணி இருக்குது பார்த்தியா, நம்ம சாதம் வடிக்கிற தண்ணியில், அதில் வந்து நீங்கள் சீக்கா போட்டு கலந்து குளிச்சு நல்லா கலந்துட்டு தலை குளிச்சிங்கன்னா நல்லா முடி பட்டு மாதிரி சூப்பராக விட்டு போயிடும். அழுக்கு இருந்தால் கூட பளிச்சுன்னு விட்டு போயிடும்.
இது ஒரு டிப்ஸு.
இல்லை நம்ம செய்கிறது சொல்லணும்ல, அதுக்காக சொல்கிறேன்.
நானே ரொம்ப நாளாக கேட்கணும்னு உங்ககிட்ட இன்னைக்கு சொல்லிட்டேன்.
ஆ
இது நான் இது ஒரு என்னைக்கோ ஒரு நாளைக்கு மட்டும் சாப்பாடு வடிக்கிறேன், மற்ற நேரத்தெல்லாம் குக்கரில் வைக்கிறேன். ஓ, அன்னைக்கெல்லாம் நீ தலை குளிச்சிங்கிற.
பச்சை தண்ணியிலலாம் போட்ட விட அந்த கஞ்சி தண்ணியில் சோறு வச்ச தண்ணியில் போட்டால் நல்லாயிருக்கும் முடி. சிக்கே இருக்காதுங்க. நான் எண்ணெய் வச்சு இந்த எண்ணெயை ரெடி பண்ணி எப்போ தலை குளிக்க ஆரம்பிச்சேனோ ரெண்டு நாளைக்கு நீங்கள் தலை வராமல் கொண்டை போட்டு நம்ம பெரிய பல்லு இருக்கு பாருங்க, அதில் வந்து சிக்கு எடுத்திங்கன்னா சிக்கே வராது. அப்படியே நல்லா முடி வந்து நல்லா வரும்.
இன்னும் அரை கிலோ சீக்கா இருக்குது, காலி பண்ணுங்க அதை.
ஆமாம், அது முடிஞ்சால் நான் வந்து இந்த சீக்காய் இருக்கும்போது அரைக்க முடியாது இல்லையா, அதனால தான் நான் வந்து வீடியோ கேட்டிருந்தீங்க சீக்காய் எப்படி அரைக்கிறது போடுங்கம்மான்னு. அது ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சீக்காய் அரைக்கிறது, குளியல் பொடி எல்லாமே நான் போடுறேன். நான்
லாஸ்ட் டைம் எடுக்கும்போது வீடியோ எடுக்கலையா? அதை சீக்கா அரைச்சதும் குளியல் பொடியும்
எது? ஆஹா இல்லை இல்லை, குளியல் பொடியை அரைக்கலன்னு நினைக்கிறேன். அரைக்கலை,
இல்லை, குளியல் பொடி நிறைய எடுத்துகிட்டு வந்து ஆவாரம் பூலாம் வாங்கிட்டு வந்து நிறைய போட்டு அரைச்சோம்.
அதான் வீடியோ எடுக்கலை. பிரியாவுக்கு செஞ்சு கொடுத்தோம்ல, எடுக்கலை.
அதான் அதான் வீடியோ எடுக்கலையா என்ன?
எடுத்துமா என்னான்னு தெரியல, ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சுல்ல. பாருங்கள், போண்டா வந்து நல்லா வெந்துடுச்சு. நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரணும். பாருங்கள், நல்லா எப்படி எழும்பு வந்துது, சவுண்டு வருதா?
ம்
வெந்துடுச்சுல்ல, நல்லா நல்லாயிருக்கும். அதாவது கடல மாவு கூட நீங்கள் மைதா மாவு கோதுமை மாவு கலந்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த போண்டாவும் எங்கள் அம்மா தான் எனக்கு சொல்லி கொடுத்தது.
தண்ணி கொடுங்க, தண்ணி.
நம்ம வீட்டு பின்னாடி முரு இது வேப்ப மரங்குதுல்ல, அங்கே வச்சு கடல மாவு கோதுமை மாவு மைதா மாவு ஏதாவது ஒரு ரெண்டு மாவு கூட கடல மாவு கூட சேர்த்துக்குவாங்க.
வேப்ப மரத்துக்கிட்ட பண்ணுவாங்க.
ஒரு ஒரு கைப்பிடி போட்டுக்குவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். சூடாக செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் சாப்பிட்னு உக்காந்து இருப்போம் மரத்தடியில், வேப்ப மரத்தடியில். பாருங்கள், போண்டா செஞ்சுட்டோம். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் வந்து நம்ம போண்டாவை சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இதை போட்டு விட்டுட்டு ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு என் பையனுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துடுறேங்க ஃபஸ்ட்டு.
வீடியோ எடுத்துக்கிறேன் நான் கேமரா பிடிச்சிட்டு அப்படியே நின்றுக்கிறேன். நீ உன் பையனுக்கு எதுவுமே கொடுத்துட்டு வந்துடு.
ஆமாம், ஃபஸ்ட்டு பையனுக்கு தான்.
ஆ ரைட், ஓகே, சரி சரி.
குழந்தைங்க பிறக்காததுக்கு வரைக்கும் புருஷனுக்கு முக்கியத்துவம் அது தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இதில் போட்டி பொறாமெல்லாம் படக்கூடாது.
இது போட்டி போடாமல் இல்லை, இங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் நானு. சரி இந்த ஒரு போண்டா சாப்பிடுன்னு சொல்றதை விட்டு வீடியோ இது அது அடுத்த போண்டா வேகறதுக்குள்ள எடுத்து போய் என் பையனுக்கு கொடுத்துட்டு வரேன் அது சொன்னேன்.
இங்கே இருக்குது, நீங்கள் சாப்பிடுவீங்க. அவன் மேலே இருக்கான். சரி எடுத்துன்னு போய் கொடுத்தா சூடாக. அதே மாதிரி என் பையன் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செஞ்சாலும் சூடாக இருந்தால் தான் சாப்பிடுவான், போண்டா இருந்தாலும் சூடாக சாப்பிடுவான். இல்லைன்னா எனக்கு வேணவே வேணான்னு விட்டுருவாங்க. அப்போ நாம தானே அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம சூடாக எடுத்துன்னு போய் கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதனால தான் சொல்கிறது. சாயங்காலம் நல்லா சுட சுட போண்டா செஞ்சாச்சு. இதை எடுத்துன்னு போயிட்டு இப்போ என் பையனுக்கு கொடுத்துட்டு அவன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிட்டா வாங்க இப்போ அவனுக்கு கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் போண்டா செய்கிறது அவனுக்கு தெரியாது.
ஆமா, அவன் எடிட்டிங்ல இருக்கான், கவனிக்கணும்.
க அதுவும் அவன் கதவு சாத்திட்டானா கீழே என்ன நடக்குன்னே தெரியாது. அவனுக்கு ஷாக்காக எடுத்துன்னு போய் போண்டா கொடுக்க போகிறேன். வாங்க போகலாம் மேலே.
சரி மேலே போலாமா?
ஆ ஏண்டா தட்டு ஃபுல்லாக எடுத்துன்னு வரேன் என்னன்னு பார்க்குறியா?
ஆமா.
ஆனால் போண்டா பைத்தியங்க என் பையன். போண்டானா ரொம்ப நல்லா சாப்பிடுவான்.
ஐயோ! kara bonda.
ஆமாம்.
அதுதான் அதிசயம் செய்யறது. ஸ்வீட் போண்டா தான் அதிகமா செய்வாங்க.
இல்லை வாழைப்பழத்தை செய்யலாம்னு நினச்சேன்டா.
ஆ.
ஆனால் சரி நீ இதை தானே சாப்பிடுவ.
அதுக்காக இவ் போண்டா குடும்பம், போண்டா குடும்பம்னு ஆல்ரெடி ஃப்ரீயா இருக்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க. இங்க பார்த்தீங்களா போண்டா குடும்பத்த. இப்படி போண்டா செஞ்சு குடுத்தா என்ன பண்றது? எல்லாம் வீங்கிட்டே போக வேண்டியது.
ஆமாம், பார்த்தாவே தெரியும் எப்படிங்கிறதுன்னு.
ஆனா இருக்கிறதுலயே ரொம்ப ஃபேவரட். காலையில எப்படி சொன்னேன்? உருளைக்கிழங்குலாம் வறுவல்லாம் எப்படி ஃபேவரட்டோ அந்த மாரி இந்த kara bonda. அதில மைதா மாவு.
சில விஷயம்லாம் நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
அ அதில மைதா மாவு, kara bonda.
இந்த போண்டா, சப்பாத்தி, தக்காளி தொக்கு இதெல்லாம். ஆ நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கும். இது நல்லா மேல மொறு மொறுன்னு இருக்கும். உள்ள சாஃப்ட்டா இருக்கும். அப்புறம் அங்கங்க கொஞ்சம் கடிப்படுற அந்த பச்சை மிளகா.
ஆமாம், வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்ற, சூடாக இருக்கும்.
ஆமா.
நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் போண்டா செஞ்சு பாருங்கள் சாயங்காலம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சூடாக செஞ்சுட்டு கூட வந்து ஒரு கார சட்னி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கு இன்னும்.
ஆ நாங்கலாம் இப்படியே சாப்பிட்ருவோம்.
நாங்கள் வந்து செய்யும் போதே சாப்பிடுவோம். நம்ம இந்த மாதிரி கூட காக்க வைக்க மாட்டோம்.
ஆமா. செஞ்சு நாலு நாளா கொண்டு வருவாங்க. அது எங்க போகுதுன்னே தெரியாது.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சூடாக செஞ்சு கொடுத்துருவேன். ரெண்டாவது செய்யறதுக்குள்ளே அதை சாப்பிட்ருவாங்க. அதனால் சூடாக சாப்பிட்றதுக்கு எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமா.
இப்போ ஒரு ஸ்பெஷல் இருக்கு தெரியுமா இதுல?
ம்.
ஆ ஆ
நான் வரேன் என்ட்ரியா வர உள்ள.
என்ன ஸ்பெஷலு?
இதை சாப்பிட்டு ஒரு டீயை சாப்பிட்டா சும்மா கும்முன்னு இருக்கும்.
அட டீ வேணும்.
ம் டீயே தான் குடிச்சுன்னுக்கிறேன்.
இல்லை இல்லை, இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா சொல்றேன்.
சொன்னாலும் சொல்லாததும் டீ வச்சு குடுத்துருவாங்க. ம்.
ரொம்ப வேக்காடாக இருக்குதுல்ல, அதனால தான் நாங்களும் மாடி மேலேயே சாப்பிட்டுக்கலாம் சில்லுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன் நான்.
ம். சரி வாங்க மாடிக்கு போவோம்.
ம் அப்பாடி ஏசி மாதிரி இருக்குது காற்று.
சில்லுன்னு இருக்கு.
அதுவும் நம்ம வீட்டு முன்னாடி அந்த புங்க மரம் இருக்குது பாருங்க. அப்பா அப்படியே.
கோயம்புத்தூர்ல வெளிய நின்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். நம்ம ஊர் பக்கம்லாம் போயிட்டோம்னா வெளிய காத்து கூட அடிக்காது.
ஆமாம், அவ்வளோ நாங்கள் அதிகமாக வரதே இல்லை. ஏன்னா அப்படியே சாயங்காலம் சமைக்கிறோம், சீரியல் பார்க்குறோம், அப்படியே ஆயிடுதா.
ம்.
என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் நம்ம வெளியே வருவோம்.
ஆமா.
ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக. அப்படியே சில்லு கொஞ்ச நேரம் தான் இந்த வேர்வை தண்ணியெல்லாம் போயிடும், அவ்வளோ நல்லாயிருக்கு.
ஆமா. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும்.
நாங்களாம் போண்டா சாப்பிட்றோம். கொஞ்சம் இருட்டாயிடுச்சு இல்லையா?
நீங்களும் சீக்கிரமா செஞ்சு இந்த மாரி ஈவினிங்ல சாப்பிடுங்க.
ஆ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
Thank you. தேங்க்யூம்மா.
ம்.
அப்பா சொன்ன மாதிரி ஒரு டீயும் சேர்த்து குடுத்துருங்கம்மா.